Welcome to Professor Suresh Maths Classes. Real Analysis. Continuity.
Real analysis continuity. இந்த வீடியோவில் real analysis continuity, அதில் டெஃபினிஷன்ஸ், இம்பார்ட்டன்ட் ரிமார்க்ஸ், அப்புறம் எக்ஸாம்பிள்ஸ், ப்ராப்ளம்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கண்டினியூஸ் அட் அ பாயிண்ட், அதுக்குரிய டெஃபினிஷன் என்ன? Let S be a subset of R and F be a mapping from S to R, that is real valued function. So இதில் எஸ்ங்கிறது சப்செட் ஆஃப் ஆர், எஃப்ங்கிறது ஒரு real valued function. So real valued function அப்படின்னா எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ரியல் நம்பராக இருக்கும். Then we say f is continuous at a or alpha. F is continuous at alpha belongs to S if any of the following conditions is satisfied. Number 1, alpha belongs to S minus S dash. இதில் S dash அப்படிங்கிறது என்ன அப்படின்னா derived set. Derived set அப்படின்னு என்ன set of limit points. அப்போ லிமிட் பாயிண்ட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னா அது என்ன பாயிண்ட்டாக இருக்குன்னா ஐசோலேட்டட் பாயிண்ட். ஸோ ஐசோலேட்டட் பாயிண்ட்டுக்கும் லிமிட் பாயிண்ட்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ஃபா அப்படிங்கிறத லிமிட் பாயிண்ட் சொல்லணும்னா அந்த ஆல்ஃபாவோட நெய்பர்ஹுட்டில் இந்த செட்டில் இருக்கிற நிறைய நம்பர்ஸ் இருக்கும். இந்த செட்டில் இருக்கிற நிறைய அப்படின்னா இன்ஃபைனட்லி மெனி நம்பர்ஸ் இருந்தால் அந்த ஆல்ஃபாவுக்கு பேர் வந்து லிமிட் பாயிண்ட். அதே இது ஏதாவது நெய்பர்ஹுட்டில் ஆல்ஃபாவை தவிர அந்த செட்டில் இருக்கிற வேறு நம்பர் இல்லை அப்படின்னா அந்த ஆல்ஃபாவுக்கு பேர் வந்து ஐசோலேட்டட் பாயிண்ட். ஸோ ஐசோலேட்னா தனியாக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ இங்கே வந்து ஆல்ஃபா வந்து ஐசோலேட்டட் பாயிண்ட்டாக இருந்துச்சுன்னா, ஐசோலேட்டட் பாயிண்ட்டாக இருந்து அந்த பாயிண்ட்டை வந்து டிஃபைன் பண்ணியிருப்போம். ஏன்னா ஆல்ஃபா வந்து நம்ம எடுக்கும்போது இங்கே எஸ்ஸில் எடுத்துடுறோம். அப்போ கண்டிப்பாக ஆல்ஃபா கரஸ்பாண்டிங்காக இமேஜ் வந்து இங்கே ஆரில் இருக்கும். அப்போ எஃப் ஆஃப் ஆல்ஃபாவுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லிடுறோம்னா f is continuous at alpha அப்படின்னு சொல்லிடலாம். ஒன்று இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகணும். அப்படி இல்லைன்னா ஒருவேளை ஆல்ஃபாங்கிறது லிமிட் பாயிண்ட், அதனால தான் ஆல்ஃபா வந்து பிலாங்ஸ் டு எஸ் டேஷ் அப்படின்னு போட்டிருக்கோம். எஸ் டேஷ் அப்படின்னா டெரைவ்டு செட், டெரைவ்டு செட் அப்படின்னா செட் ஆஃப் லிமிட் பாயிண்ட்ஸ். அப்போ ஆல்ஃபாங்கிறது லிமிட் பாயிண்ட்டாக இருந்தால் இந்த கண்டிஷன் பார்க்கணும். Limit x tends to alpha f of x equal to f of alpha இருக்கணும். இந்த limit x tends to alpha f of x எப்போ சொல்லுவோம் அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் லிமிட்டும் ரைட் ஹேண்ட் லிமிட்டும் ஈக்குவலாக இருக்கணும். அப்போ லிமிட் எக்ஸிஸ்ட் ஆகணும் அந்த ஆல்ஃபாங்கிற பாயிண்டில். அது போக அந்த லிமிட் வேல்யூ வந்து equal to the value of the function. So அதான் எஃப் ஆஃப் ஆல்ஃபா. இப்படி இருந்துச்சுன்னா the function f is continuous alpha அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ரிமார்க்ஸ். அப்போ இதில் வர கண்டிஷனுக்கு ஆப்போசிட்டாக வருது அல்லது இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணலை அப்படின்னா கண்டினியூஸ்க்கு ஆப்போசிட் வேர்டு வந்து discontinuous. So any of the conditions, any of Dhana any one அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஸோ அதில் வர கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணலை அப்படின்னா அதாவது நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கிறோன்னா, ஐசோலேட்டட் பாயிண்ட்டாக இருந்தால் ஃபஸ்ட்டு கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகாமல் போகும். ஐசோலேட்டட் பாயிண்ட்டாக இருந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து டிஃபைன் பண்ணலை அப்படின்னா, ஓகே, நம்ம அதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்க போகிறோம். ஒருவேளை செகண்ட் இதில் வந்துச்சு அப்படின்னா, லிமிட் பாயிண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த limit x tends to alpha f of x equal f of alpha அப்படின்னு வராமல் போகும். அப்படி வரல அப்படின்னா அது வந்து டிஸ்கன்டினியூஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த ஃபங்க்ஷன் வந்து டிஸ்கன்டினியூஸ் அட் the point. அந்த பாயிண்ட்டுக்கு பேர் வந்து point of discontinuity. If limit point of S is not a member of S, அந்த லிமிட் பாயிண்ட் வந்து எஸ்ஸோட மெம்பராக இல்லை, அதாவது எஸ்ஸில் அந்த பாயிண்ட் இல்லை அப்படின்னா then f is assumed to be discontinuous at that point. அப்போ என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அந்த ஆல்ஃபாங்கிறது லிமிட் பாயிண்ட்டாக இருந்து எஸ்ஸில் இல்லை அப்படின்னா இந்த ஆல்ஃபாங்கிற இடத்துல இந்த ஃபங்க்ஷன் வந்து டிஸ்கண்டினியூஸ். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்குறோம். Let f from R minus 1 to R be defined as f of x equal sin x. ஏன்னா டொமைனில் ஒன்றை வந்து எடுத்துடுறோம். ஸோ அதாவது அதோட மீனிங். அப்போ at x equal to 1. So இதான் வந்து இந்த இடத்துல என்னென்னா எஸ்ஸில் இது ஃபுல்லாக சேர்த்து எஸ்ஸு, அந்த எஸ்ஸில் வந்து 1 இல்லை. அப்படி 1 இல்லாதனால f is a discontinuous function at x equal to 1. So next பார்த்தோம் அப்படின்னா ஐசோலேட்டட் பாயிண்டில் அந்த ஃபங்க்ஷன் கண்டினியூஸாக இருக்கணும்னா அந்த பாயிண்டில் வந்து அந்த ஃபங்க்ஷன் டிஃபைன் பண்ணியிருக்கணும், அந்த ஃபங்க்ஷனுக்கு வேல்யூ இருக்கணும். அப்படி வேல்யூ இல்லைன்னா டிஸ்கண்டினியூஸ். இப்போ எஃப்ங்கிறது வந்து close interval 0, 1 union 3, இதில் 3 வந்து தனியாக இருக்குது, சிங்கிள்டன் செட்டு. அப்போ இந்த 3ங்கிறது வந்து ஐசோலேட்டட் பாயிண்ட். அந்த ஐசோலேட்டட் பாயிண்டில் இருக்குது f of x equal sine எக்ஸுங்கிறது தான் ஃபங்க்ஷனு. நம்ம தாராளமாக வந்து எக்ஸ் இருக்கிறதுல 3 சப்ஸ்டியூட் பண்ணலாம். அப்போ சைன் 3 அப்படிங்கிறதான் வேல்யூ. அந்த வேல்யூ எங்கே இருக்குன்னா ஆரில் இருக்கும், ரியல் நம்பராக இருக்கும். ஸோ இப்படி டிஃபைன் பண்ணி இருக்கிறதுனால f is continuous at x equal to 3. Next example, the function f from R to R defined by f of x equal to x sin 1 by x where x not equal to 0, 0 when x equal to 0 is continuous at x equal to 0. Solution, we know limit x tends to 0 f of x equal to limit x tends to 0 x into sin 1 by x. So இது எப்படி 0 வருதுன்னா இந்த லிமிட்டை வந்து ரெண்டாக பிரித்து எழுதுறோம். லிமிட் x tends to 0 xக்கு தனியாகவும், limit x tends to 0 sin 1 by x தனியாகவும். இதில் இந்த sin 1 by x பொறுத்தவரை அதோட மேக்ஸிமம் வேல்யூ வந்து +1 தான், அதாவது modulus of sin theta less than or equal to 1. ஆனால் இந்த வேல்யூ நமக்கு என்ன ஆகும்னா limit x tends to 0 xங்கிறது 0 ஆயிரும். அப்போ 0 into finite number that is equal to 0. அதனால தான் இங்கே எப்படி எழுதியிருக்கோம். ஸோ இது வந்து லிமிட்டு. அப்போ லிமிட் வந்து நம்ம எக்ஸிஸ்ட் ஆகுது, வேல்யூ 0 வருது. இந்த ஃபங்க்ஷனோட வேல்யூ பார்க்கணும். 0வில் எக்ஸ் 0வாக இருக்கும்போது எஃப் ஆஃப் 0 என்ன, 0ன்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் 0ன்னு வந்துடுது. ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கிறதுனால, ஸோ இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகிறதுனால F is continuous at x equal to 0. Next example, the function f from R to R defined by f of x equal to x e power 1 by x divided by 1 plus e power 1 by x, where x not equal to 0, 0 if x equal to 0, is continuous at x equal to 0. So இது வந்து x equal to 0ங்கிற இடத்துல கண்டினியூஸ் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணணும். அப்போ அதுக்கு லிமிட் கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு நமக்கு. ஸோ இந்த லிமிட் வந்து ஏற்கனவே ப்ரீவியஸ் இதில் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் ப்ராப்ளத்தில், லிமிட் ப்ராப்ளத்தில். So limit x tends 0 f of x equal to 0. Left hand லிமிட்டும் 0 தான் வரும், ரைட் ஹேண்ட் லிமிட்டும் 0 தான் வரும். அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷனோட வேல்யூ அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் 0 தான். So f is continuous at x equal to 0. X tends to 0 plus அப்படின்னா e power minus 1 by x tends to 0. X tends to 0 minus அப்படின்னா e power 1 by x tends to 0. இதை நம்ம பார்த்துக்கணும் நம்ம. அப்போ லிமிட் x tends to 0 மைனஸ்னால் e power 1 by x தான் வேணும் நமக்கு. கொஸ்டின்லேயே நமக்கு அதான் இருக்குது, அதை அப்படியே போட்டுரும். எக்ஸும் இங்கே 0 தான். இப்போ ஃபைனலாக வந்து 0ன்னு வந்துடுது. And right hand limit x tends to 0 plus அப்படின்னா e power minus 1 by x கொண்டு வரணும். அதுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா இ பவர் 1 பை எக்ஸால் டிவைட் பண்ணியிருக்கோம் நியூமரேட்டர் டினாமினேட்டரை, அல்லது காமன் எடுத்து கேன்சல் பண்ணுறோம். ரெண்டு ஒன்று தான். இப்போ இங்கேயும் 0 தான் வருது. ஸோ ரெண்டு லிமிட்டுமே ஈக்குவலாக இருக்குது, 0 வருது. அதனால் காமன் லிமிட் இந்த வேல்யூ வந்து 0. Next example, the function f from R to R defined by f of x equal to x by 1 plus e power 1 by x, x not equal to 0. So x not equal to 0 போது இந்த வேல்யூ எடுத்துக்கிறணும். X equal to 0னா f of x ஓட வேல்யூ வந்து 0. ஸோ இது வந்து is continuous at x equal to 0. X equal to 0வில் இது கண்டினியூஸ் அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும். இப்போ வந்து நம்ம லிமிட் கண்டுபிடிக்கிறோம். Left hand limit, limit x tends to 0 minus. அப்போ x tends to 0 minus அப்படின்னா 1 by x tends to minus infinity. அப்போ e power 1 by x tends to e power minus infinity. That e power minus infinity is 0. So அதனால தான் இந்த இடத்துல இப்படி எழுதியிருக்கோம். ஸோ நமக்கு இங்கே வந்து கொஸ்டின்லேயே e power 1 by x தான் இருக்குது, அதனால் ஒன்றும் சேஞ்ச் பண்ண வேணாம். So e power 1 by x இருக்கிறதுல 0 போட்டுரும், எக்ஸ் இருக்கிறதுல 0 போட்டுரும். இப்போ 0 by 1. So left hand limit வந்து 0 அப்படின்னு வந்துடுது. அடுத்து ரைட் ஹேண்ட் லிமிட் போடணும். Limit x tends to 0 plus f of x. So இந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா x tends to 0 plus அப்படின்னா மைனஸ் 1 பை எக்ஸ் கொண்டு வரணும். ஏன்னா எக்ஸ் டென்ஸ் டு 0 ப்ளஸ்னால் 1 பை எக்ஸ் வந்து டென்ஸ் டு இன்ஃபினிட்டி. அப்போ மைனஸ் 1 பை எக்ஸ் வந்தால் தான் நமக்கு மைனஸ் இன்ஃபினிட்டி வரும். அதுக்காக தான் என்ன பண்ணுறோன்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். ஸோ நமக்கு வந்து இப்போ நியூமரேட்டரில் e power 1 by x இல்லை, டினாமினேட்டரில் வந்து இ பவர் 1 பை எக்ஸை வெளியில் எடுக்கிறோம். அதை மேலே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா e power minus 1 by x அப்படின்னு வந்துடும். ஸோ சிம்பிளாக சொல்லப்போனால் இ பவர் 1 பை எக்ஸால் நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டரை டிவைட் பண்ணுறோம்.
ஓகே, அதை மாற்றி எழுதும்போது 1 by e power 1 by எக்ஸை e power minus 1 by எக்ஸ்னு எழுதுகிறோம். 1 by e power 1 by எக்ஸை e power minus 1 by x அப்படின்னு எழுதுகிறோம். அப்படி எழுதுனா தான் ஸோ இந்த இடத்துல இப்போ என்னவாயிரும் அப்படின்னா e power minus 1 by எக்ஸ்னு வந்துடும். அப்போ e power minus 1 by x என்ன ஆகும் அப்படின்னா டென்ஸ் டு 0 இந்த கேஸில். ஸோ ஒரே மாதிரி பார்க்கக்கூடாது, இதை கவனமாக பார்த்துக்கோங்க. அப்போ e power minus 1 by x இருக்கிற இடத்துல 0 போட்டுடலாம். So 0 into 0 divided by 0 plus 1 that is equal to 0. இது ரைட் ஹேண்ட் லிமிட். அப்போ லெஃப்ட் ஹேண்ட் லிமிட்டும் ரைட் ஹேண்ட் லிமிட்டும் ஈக்குவல் ஆகுது. அப்போ லிமிட் எக்ஸிஸ்ட் ஆகுது. அது போக எஃப் ஆஃப் 0னா எக்ஸுக்கு 0ங்கும்போது எஃப் வேல்யூ என்ன? 0. ஆல்சோ எஃப் ஆஃப் 0ங்கிறது 0. அப்போ நமக்கு லிமிட் எக்ஸிஸ்ட் ஆகுது, that is equal to 0ன்னு வரதுனால f is continuous at x equal to 0. Example. So இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது, ஏன்னா இது ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஸோ கிரேட்டஸ்ட் இன்டீஜர் ஃபங்க்ஷன் இதுக்கு பேர், not exceeding X. எக்ஸை தாண்டாத அந்த எக்ஸுக்குள்ளே இருக்கிற கிரேட்டஸ்ட் இன்டீஜர், அதாவது 1.9 அப்படின்னா 1 தான் போடணும், 2 போடக்கூடாது. Let f be the function defined on R by f of x equal to greatest integer function x for all x belongs to R. இந்த xங்கிறது என்ன அப்படின்னு சொல்லியாச்சு. தென் ஸோ இந்த கிரேட்டஸ்ட் இன்டீஜர் ஃபங்க்ஷன் வந்து எப்போயெல்லாம் டிஸ்கண்டினியூஸாக இருக்குன்னா at the points x equal to 0 plus or minus 1 plus or minus 2. இப்போ இது என்னது அப்படின்னா இன்டீஜர்ஸ். அப்போ இன்டீஜர்ஸில் இது டிஸ்கண்டினியூஸாக இருக்கும். அதர் பாயிண்ட் அப்படின்னா நான் இன்டீஜர்ஸ். ஓகே, இன்டீஜர்ஸ் தவிர மீதி இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் என்னவாக இருக்குன்னா கண்டினியூஸாக இருக்கும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, கிரேட்டஸ்ட் இன்டீஜர் ஃபங்க்ஷன் வந்து எல்லா இன்டீஜர்ஸ்லையும் டிஸ்கண்டினியூஸாக இருக்கும், எல்லா நான் இன்டீஜர்ஸ்லையும் கண்டினியூஸாக இருக்கும். இது எதனால் இப்படி வருது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, உங்களுக்கு டயக்ராமில் கூட சொல்லிடுறேன். இது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் எக்ஸ் ஈக்குவல் 0 எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ இதுக்கு லெஃப்ட் ஹேண்ட் லிமிட் கண்டுபிடிக்கணும். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் லிமிட் போட்டால் நமக்கு என்ன வரும்? லெஃப்ட் ஹேண்ட் லிமிட்னா 0 மைனஸ். அப்போ 0 மைனஸ் அப்படின்னா 0வுக்கு கொஞ்சம் இந்த பக்கம் வந்துடுவோம். இப்போ மேபி இந்த பாயிண்ட் வந்து இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ 0வுக்கு இந்த பக்கம் இருக்கிறதுக்கு இண்டீஜர் வேல்யூ போட்டோம் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா -1 வரும். ஏன்னா இது வந்து 0வோட கம்மியாக இருக்கிறனால வேல்யூ என்ன வரும் அப்படின்னா -1 அப்படின்னு வரும். ஓகே, 0வுக்கு லெஃப்ட் ஹேண்ட் லிமிட் வந்து -1 இந்த ஃபங்க்ஷனை பொறுத்தவரை. அடுத்து 0 ப்ளஸ், அதாவது ரைட் ஹேண்ட் லிமிட் போட்டேன் அப்படின்னா அப்போ 0வை தாண்டி போயிடும். அப்போ இந்த இடத்துல இருக்கும் அந்த பாயிண்ட்டு. அப்போ 0 பாயிண்ட் சம்திங் அப்படின்னு வரும். அப்போ ரைட் ஹேண்ட் லிமிட் என்ன வரும்னா 0 வரும். So 0 at the point 0 left hand limit வந்து -1, ரைட் ஹேண்ட் லிமிட் வந்து 0. அப்போ ரெண்டும் not equal. அப்போ 0ங்கிற பாயிண்டில் லிமிட்டே எக்ஸிஸ்ட் ஆகலை, அதனால் இந்த ஃபங்க்ஷன் வந்து not continuous R discontinuous. இதே மாதிரி தான் எந்த பாயிண்ட் எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் 1 எடுத்துக்கிட்டீங்க, at the point x equal to 1ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் லிமிட் வந்து 0 வரும், ரைட் ஹேண்ட் லிமிட் வந்து 1 வரும். ஸோ அங்கே என்ன ஆகாதுன்னா லிமிட் எக்ஸிஸ்ட் ஆகாது. Left hand limit and right hand limit not equal அப்படின்னு இருக்கிறனால லிமிட் எக்ஸிஸ்ட் ஆகாது. அப்போ டிஸ்கண்டினியூஸ் அப்படின்னு வந்துடும். ஸோ எல்லா இன்டீஜர்ஸ் பாயிண்ட்ஸ்லேயுமே டிஸ்கண்டினியூஸ்னு வந்துடும். அப்போ எவரி அதர் பாயிண்ட், மற்ற பாயிண்டில் கண்டினியூஸாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது எடுக்கிறது 0.5 அப்படின்னு எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
அந்த பாயிண்ட் வந்து 0.5 x equal 0.5ல் கண்டினியூஸாக இருக்கா அப்படின்னு செக் பண்ண போகிறேன். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? Left hand limit. Left hand லிமிட்னா 0.5 minus, அப்போ 0.5க்கு கொஞ்சம் இந்த பக்கம் போகும். ஸோ இங்கே வந்து நமக்கு 0 இருக்கும். ஸோ இங்கே வந்து 1 இருக்கும், இப்படி வச்சுக்கோங்க. அப்போ 0.5 மைனஸ் 0.5 கொஞ்சம் இந்த பக்கம் போகும், மேபி எனக்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த ஃபங்க்ஷனோட வேல்யூ என்ன வரும்னா 0 தான் வரும். Left hand limit. Right hand limit கண்டுபிடிக்கணும். அப்போ 0.5 ப்ளஸ் அப்படின்னு போடுவோம். அப்போ அந்த பாயிண்ட் வந்து எக்ஸ் வந்து இங்கே எடுக்கணும். இப்போயும் எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன வரும் அப்படின்னா 0 தான் வரும். ஸோ ரெண்டு வந்து ஈக்குவல் ஆகுது. ஓகே, இப்போ ஸோ இப்படி வர்றதுனால எவரி அதர் பாயிண்ட்ல வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னா இந்த ஃபங்க்ஷன் வந்து கண்டினியூஸாக இருக்கும். Every other point means non integer அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. Greatest integer function is discontinuous at all the integers and continuous at all the non integers. That's all அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து இதை அடுத்த எக்ஸாம்பிளில் ரெண்டையுமே மிங்கிள் பண்ணுறோம் நம்ம. அதாவது மாடலஸ் ஆஃப் எக்ஸுன்ற ஃபங்க்ஷனையும் இந்த கிரேட்டஸ்ட் இன்டீஜர் ஃபங்க்ஷனையும் ரெண்டையும் ஆட் பண்ணி எழுதியிருக்கோம். ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து எங்கேயெல்லாம் கண்டினியூஸாக இருக்காது, அதான் பாயிண்ட்ஸ் ஆஃப் டிஸ்கண்டினியூட்டி. எந்தெந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கண்டினியூஸாக இருக்காது. இப்போ f of x equal to, இப்போ இதை வந்து நம்ம இப்படி ஸ்ப்ளிட் பண்ணுறோம். ஸோ இதான் மொதல் பார்க்கணும். 0 to 1க்குள்ளே அந்த எக்ஸோட வேல்யூ எடுத்தோம்னா என்ன ஆகும்? ஸோ 0 to 1க்குள்ளே அப்படின்னா அது நான் நெகட்டிவ். இப்போ மாடலஸ் ஆஃப் எக்ஸ் வந்து என்னவாயிரும்? வெறும் எக்ஸ்ன்னு வந்துடும். 0 to 1க்குள்ளே எடுத்தோம்னா இந்த கிரேட்டஸ்ட் இன்டீஜர் ஃபங்க்ஷனோட வேல்யூ என்ன வரும்? 0 தான் வரும். ஏன்னா 1 போடக்கூடாது, நம்ம 1 போட முடியாது. 1 போட்டோம்னா இந்த எக்ஸோட வேல்யூ கூட அது தாண்டிடக்கூடாது. 1 போட்டோம்னா தாண்டிடும். ஏன்னா இங்கே லெஸ் தென் 1 தான் போட்டிருக்கோம். அப்போ 0லேருந்து ஆரம்பித்து 1க்கு உள்ளே, 1 இல்லை 1க்கு முன்னாடி வரைக்கும் எடுத்தோம் அப்படின்னா மாடலஸ் ஆஃப் எக்ஸோட வேல்யூ எக்ஸ் தான். ஏன்னா இது நான் நெகட்டிவ் சைடுங்கிறதுனால. அதே greatest integer value of x என்ன வரும் அப்படின்னா 0ன்னு வரும். அதே மாதிரி அடுத்தது 1லேருந்து 2 வரைக்கும் எடுத்தோம் அப்படின்னா எக்ஸ் பாசிட்டிவ் தான் இப்போ மொதல் கேஸில். அதனால் மாடலஸ் ஆஃப் எக்ஸ் இருக்க எல்லா இடத்துலையும் எக்ஸ்ன்னு போட்டுருங்க. அதே மாதிரி 1 to 2ன்னு வந்தால் இந்த லோயர் வேல்யூவை போட்டுருங்க. ஓகே, ஏன்னா அதான் greatest integer value. So 1, இங்கே 2 to 3 போடும்போது 2, 3 to 4 போடும்போது 3, இப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ இது வந்து இந்த பாசிட்டிவ் சைடு. இப்போ நெகட்டிவ் சைடு என்ன ஆகும், அதான் அடுத்ததில் போட்டிருக்கோம். இப்போ நெகட்டிவ் சைடு என்ன ஆகுது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ f of x equal to இதில் -1 to 0 பார்க்கணும். -1 to 0 அப்படின்னா நெகட்டிவ் சைடு. அப்போ எக்ஸ் இருக்கிற இடம் என்னவா மாறிடும் அப்படின்னா மைனஸ் எக்ஸ்ன்னு மாறிடும். அதே மாதிரி greatest integer value of x என்ன ஆகும்னா -1 to 0 இருக்கிறதுனால -1 தான் போட முடியும். ஓகே, 0 போடக்கூடாது. அதே மாதிரி தான் அடுத்ததும் -2 to -1 அப்படின்னாலே எக்ஸோட வேல்யூ மைனஸ் எக்ஸு. அதே மாதிரி கிரேட்டஸ்ட் இன்டிஜர் வேல்யூ வந்து -2 அண்ட் ஸோ ஆன். இதே மாதிரி இதுவும் எட்ஸட்ரா இப்படி போயிட்டே இருக்கும். அப்போ we have 0ங்கிற பாயிண்டில் லெஃப்ட் ஹேண்ட் லிமிட் என்ன வருது, ரைட் ஹேண்ட் லிமிட் என்ன வருதுன்னு பார்க்கணும். அப்போ 0 மைனஸ் அப்படின்னா அந்த மொத மொத நம்ம போட்டிருந்தது 0, சாரி இந்த இது -1 to 0க்குள்ளே இருக்கதான் 0 மைனஸ். அப்போ நமக்கு என்ன வேல்யூ இருக்குது எஃப் ஆஃப் எக்ஸ் பதிலாக மைனஸ் எக்ஸ் மைனஸ் 1. ஸோ இதுதான் இங்கே தூக்கி போட்டிருக்கோம்.
ஓகே, எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ் மைனஸ் 1. அப்போ லிமிட் எக்ஸ் டென்ஸ் டு 0 போட்டோம் அப்படின்னு 0 மைனஸ்க்கு தான் இங்கே வேல்யூ ஃபங்க்ஷன் வேல்யூ போட்டோம். அதனால் இங்கே 0 மைனஸுங்கிறத போட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ எக்ஸ் இருக்கிறதுல 0 போட்டுறோம், -1 வந்துடுது. இப்போ இதே limit x tends to 0 plus f of x என்ன வரும் அப்படின்னா, இது நம்ம மேலே போட்டிருக்கோம், இங்கே இருக்குது, இதில் மொதல் இதில் இருக்குது x plus 0 that is x. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கிறதுல என்ன போடணும் அப்படின்னா எக்ஸ்ன்னு போடணும் இந்த கேஸில். அப்போ என்ன வந்துடுது? எக்ஸ்ன்னு வந்துடுது. அப்போ வேல்யூ வந்து என்ன வருது? 0. லெஃப்ட் ஹேண்ட் லிமிட் வந்து -1 வருது, ரைட் ஹேண்ட் லிமிட் வந்து 0 வருது. அப்போ எக்ஸ் ஈக்குவல் 0ன்ற பாயிண்டில் இந்த ஃபங்க்ஷன் வந்து கண்டினியூஸ் இல்லை. அதே மாதிரி 1ங்கிற பாயிண்டில் எடுக்கிறோம், x tends to 1 minus, left hand limit வந்து 1 வருது. ஓகே, அதே ரைட் ஹேண்ட் லிமிட் என்ன வருது அப்படின்னா 2 வருது. இப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன ஆகாது அப்படின்னா வேல்யூ வந்து ஈக்குவலாக வரலை. அதே மாதிரி அட் the point 2 அதை எழுதியிருக்கோம், 3 வருது, ஒரு இடத்துல 4 வருது, அண்ட் ஸோ ஆன். ஸோ இப்படி எழுதிட்டே போனோம் அப்படின்னா இன் ஜென்ரல் அது மாதிரி நெகட்டிவ் நம்பர் வேணுங்கிறதுனால -1 போட்டிருக்கோம், இங்கே -1 போட்டிருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் நம்பர்லேயும் நமக்கு 1 வந்து ஒரு லிமிட் வந்து -3 வருது, left hand limit, right limit வந்து -2ன்னு வருது. அப்போ எல்லா இடத்துலையுமே limit n x tends to n minus f of x not equal to limit x tends to n plus. இந்த என்னங்கிறது என்னென்னா இன்டிஜர். ஸோ எல்லா இன்டிஜருக்குமே லெஃப்ட் ஹேண்ட் லிமிட் வந்து not equal to right hand limit வர்றதுனால points of discontinuity are 0 plus or minus 1 plus or minus 2 etcetera. அதாவது செட் ஆஃப் ஆல் இன்டிஜர்ஸ். அதில் வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து டிஸ்கண்டினியூஸாக இருக்குது.